P T N Cinema அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை அஞ்சு அரவிந்த் அவர்கள், மலையாளத்தை சேர்ந்த நடிகர், அற்புதமாக கேப்டனை பற்றி பல விஷயங்களை கூறுகிறார்கள். கேப்டன் விஜயகாந்த் சார் அவர் கூட நான் நடிக்கிற திரைப்படம் என்னன்னா, வானத்தை போல என்ற திரைப்படத்தில் தான் நடிக்கிறேன். பொள்ளாச்சிலலாம் ஷூட் போயிட்டு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா பிரபுதேவா, மீனா மற்றும் கேப்டன் சார், இது மாதிரி விக்ரம் சார் எல்லோருமே இருக்காங்க. எல்லாரு கூடயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணும்போது அவருக்கு சில விஷயங்களை பிடிச்சி பண்ணுவார். நம்ம கொஞ்சம் கேரளா ஸ்டைலில் இருக்கனாக்கல, கேரளா போனாக்கல நமக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் மீன் குழம்பு போடுங்க, அவங்களுக்கு இது வேணுங்க, நான்வெஜ் என்ன வேணுமோ அதெல்லாம் எங்களுக்கு எடுத்து கொடுத்தாரு. அவரே பிளேட்டில் பரிமாறி எங்களுக்கு கொடுத்த ஒரு விஷயம் வாழ்க்கையில் மறக்க முடியாது. அவரை போல் ஒரு மனிதர் நம்ம நாட்டுக்கு கிடைப்பது ரொம்ப சந்தோஷம். நான் தமிழில் படம் நடிச்சுட்டு அதுக்கு அடுத்து என்ன அவரை ஒரு திரைப்படத்துக்காண்டி அவர் என்னை கூப்பிட்றாரு. அந்த வானத்தை போல படம் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த படம் ஃபுல்லாக ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட்டான ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தில் நான் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சீன் சொல்லுவேன், இந்த மாதிரி நான் வர நேரம்லாம் சரியில்லை, எல்லாமே நேரம் சரியில்லை சரியில்லைன்னு சொல்லி என்னை ஒதுக்குவாங்க எங்கள் வீட்டில். எங்கள் அப்பாவே என்னை தரதில்லைன்னு சொல்லுவார். அதனால வேணான்னு. இல்லைம்மா, உன் மனைவி வந்த நேரத்தில் உன் வீட்டுக்காரருக்கு வேலை கிடச்சிருக்குமா, அதனால உன் மனைவின்னு சொல்லி ஒரு அற்புத ஒரு அந்த பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்போ பார்க்கும்போது அந்த திரைப்படங்களை பார்க்கும்போது கண்ணீர் வரும். இப்பவும் அந்த திரைப்படம் பார்க்கறதுக்கு அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்டில் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இன்னும் திரையில் பார்ப்பதற்கு ரசிகர்கள் காத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் இந்த திரைப்படத்தில் நடித்த அஞ்சு அருண் அரவிந்த் அவர்கள் கேப்டனை பற்றி பல விஷயங்களை கூறுகிறார். கேப்டன் அந்த வானத்தை போல திரைப்படம்லாம் ஷூட்லாம் முடிஞ்சு அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஷீல்டுலாம் கொடுத்தாங்க. ஒரு வெள்ளி விழா ஓடிய அந்த சிறந்த திரைப்படம். அந்த திரைப்படத்தோட சீல்டுலாம் என்கிட்ட இருக்குது. ஆனால் அந்த சீல்டு எல்லாருக்கும் கிடைக்கும் போது எனக்கும் கிடைச்சது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். வானத்தை போல படத்தில் ஒரு குடும்பமாக அந்த படம் ஒரு போனதே எனக்கு தெரியல. அது ஒரு வருஷம் கூட எடுத்துக்கலாம் போருக்கு அந்த திரைப்படத்தை. அப்படி ஒரு திரைப்படம் தான் வானத்தை போலன்னு சொல்லி அஞ்சு அரவிந்த் கூறுகிறார்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, அதுக்கு அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சுட்டு அவர் ஒரு படம் பண்றாரு, வாஞ்சிநாதன். அந்த திரைப்படத்துல நடிக்கிறதுக்கு என்னை கூப்பிடுறாரு தங்கச்சி கேரக்டர்ல. அப்போ ஏய் அந்த பொண்ணை கூப்பிடு, நான் சொன்னோம்னு வர சொல்லு வரும் அப்படின்னு சொன்ன உடனே விஜயகாந்த் சார் உங்களை அந்த படத்துக்கு வர சொன்னாருமா, நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே சென்னை கிளம்பி வந்துட்டாங்க. சென்னை கிளம்பி வந்துட்டு வாஞ்சிநாதன் திரைப்படத்தில் எனக்கு ஷூட்டிங் கொடுத்தாரு. இந்த மாதிரி எந்த ஒரு நடிகரும் கூப்பிட்டு ஒரு கேரக்டர் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நான் மலையாளத்திலே நடிச்சிருக்கிறேன், அந்த தமிழ்லையும் நடிச்சிருக்கிறேன். அந்த ஒரு படம் முடிஞ்சோடனே அடுத்து நம்மளை கண்டுக்குவாங்களானே தெரியாது. இவர் நம்ம படத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த கேரக்டரில் தங்கச்சியை நடிக்க வைப்போம் அப்படின்னு ஒரு அன்பு பாசமாக கூப்பிட்டு என்னை அழைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்னு சொல்லி எனக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்கிறாரு கேப்டன் சாரு. எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அவரை ரொம்ப சிநேகிக்கிறேன்னு சொல்லி ஒரு அண்ணன் போல் என்னை நல்ல உறவுகளில் நல்லா பார்த்துக்கிட்டாரு. எனக்கு ரொம்ப பிடித்த நடிகர்களில் கேப்டன் விஜயகாந்த் சாரா நின்று அஞ்சு அரவிந்த் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டன் என்ற ஒரு பேருக்கும் ஒரு நடிகர் என்ற பெயருக்கும் உகந்தவர் கேப்டன் விஜயகாந்த் என்று அஞ்சு அருண் கேப்டனை பற்றி அற்புதம்.